omnamashivaya. நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, thennadudaiya shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா potri. thiruchitrambalam. அன்பருக்கன்பர்களே, இனிய காலை வணக்கம். இன்று திருவாசக தேனின் எட்டாவது பகுதியாகிய திருவம்மானையில் நான்காவது பாடலை பாடவிருக்கிறோம். இறை சிந்தனை எந்நேரமும் இருக்க வேண்டும் என்பதால்தான் நீராடலில் பாட திருவெம்பாவையையும் அதனைத் தொடர்ந்து இறைவனை எழுப்புவது போல தூங்கும் ஆன்மாக்களை எழுப்பவே திருப்பள்ளி எழுச்சி பாடல்களையும் அமைத்தார் மாணிக்க வாசகர். அதன்பின் ஆடலில் கூட ஆடல் அரசன் புகழ் பாடுவதற்காக திரு அம்மானையை பாடியிருக்கிறார் எனலாம். இப்படி தினசரி வாழ்வில் இறைவனை போற்றி பாடுவதை முக்கிய அங்கமாக்கினார். இன்று திருவம்மானை நான்காவது பாடலை திருவாசக சித்தர் ஐயா தாமோதரன் அவர்கள் இனிய குரலில் பாட கேட்போம். அதன் பின்பு அதன் பொருள் விளங்குவோம் என்று கூறி பாடலை கேட்போம் வாருங்கள்.
வான் வந்த தேவர்களும் மாலயனோடிந்திரனும் காணின்று வற்றியும் புற்றெழுந்தும் காண்பரிய தான் வந்து நாயேனை தாய் போல் தலையளித்துட்டு ஊன் வந்த ரோமங்கள் உள்ளே உயிர் பெய்த தேன் வந்த அமுதின் தெளிவின் ஒளி வந்த வான் வந்த வார்கழலே பாடுதுங்கான் அம்மானாய்.
என்ன அருமையான பாடல், அருமையான குரல். இப்படி இசைவோடு இசைந்த இறைபணி இதயத்தை நிறைக்கிறது அல்லவா? இப்பொழுது பாடலின் பதப்பொருளை காண்போம். வான் வந்த தேவர்களும், விண்ணுலகத்தில் இல்ல இருக்கின்ற தேவர்களும், மால் அயனோடு இந்திரனும், திருமால் பிரம்மன் இவர்களோடு இந்திரனும், வா கான் நின்று வற்றியும் தவம் புரிய காட்டில் நின்று உடல் மெலிந்தும் புற்று எழுந்தும் தம் மீது புற்று வளரப்பெற்றும் காண்பறிய காணுதற்கு அருமையாக உள்ள கடவுள் தான் வந்து தானே எழுந்தருளி வந்து நாயேனை, நாய் போன்ற என்னை தாய்போல் தலை அளித்திட்டு தாய்போல பேரன்பு செய்தமையால் உன் ரோமங்கள் வந்து உடம்பில் மயிர் சிலிர்க்க உள்ளே உயிர் பெய்து உள்நின்றும் மூச்சு எழுதற்குரிய தேன் வந்து தேனின் தன்மையுடையதாக அமுதின் தெளிவின் அமுதத்தின் தெளிவு போல ஒளி வந்த ஒளி விளங்கிய வான் வந்த மேன்மை தங்கிய வார்கழலே நீண்ட கழலணிந்த திருவடியின் புகழையே அம்மானாய் அம்மானைப் பாட்டாக பாடுதும் பாடுவோமாக என்று இந்த விளக்கம் சொல்கிறது. அதாவது ஊன் உறக்கமின்றி தவம் புரிவதை காணின்று வற்றியும் என்பதனால் தம்மை மறந்து தவம் புரிதலை பற்றெழுத்தும் என்பதனாலும் உணர்த்தினார். மயிர் சிலிர்த்தலும் நெட்டுயர்ப்பு எய்தலும் இன்ப மிகுதியில் தோன்றுவன அல்லவா? திருக்காளத்தி ம மலையில் கண்ணப்ப ஏகநாயகரை கண்டபோது பெருமூச்சு உண்டாக மயிர்கொல் தோறும் புலகாங்கிதமடைய நின்றதை சேக்கிழார் சுவாமிகள் சொல்லுவார். நெடிதுபோது ஈர்த்து நின்ற நிறைந்தெழு மயிர்கால் தோறும் வடிவெலாம் புலகம் பொங்க நின்றார் என கூறியதை இங்கே ஒப்பிட்டு நோக்கிக் கொள்ளலாம். தேன் வந்து அமுதின் தெளிவின் ஒளிவந்த வான் வந்த என்பன தண்ட நண்ட கழலின் பெருமையை காட்ட வந்தன. தேன் போலும் இனிமையும் அமுதின் தெளிவு போலும் நன்மையும் ஒளி போலும் பிரகாசத்தையும் வானம் போலும் மேன்மையும் தர வல்லது இறைவனின் திருவடி என்பது இதன் குறிப்பு. இதனால் இறை அனுபவத்தை சிறப்பாக குறிப்பிடுகிறார், அதை விவரிக்கிறார் மாணிக்க வாசகர் இந்த பாடலில் என்று சொல்லி நிறைவு பெறுகிறோம். omnamashivaya. நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, thennadudaiya shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. thiruchitrambalam.